வழங்கப்படுகிறது. பதிப்பாளர் பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் அவர்களையும் கௌரவிக்க இருக்கின்றோம். இதனைத் தொடர்ந்து புனைவு நூலுக்கான விருது திரு நா. கோகிலன் அவர்களுக்கு வழங்க இருக்கின்றோம். கால தாமதமாக வந்து கொண்டிருக்கிறது என்ற இந்த நூலினைக்காக திரு நா. கோகிலன் அவர்களுக்கு இந்த நூலுக்கான விருது வழங்கப்படுகிறது. தேநீர் பதிப்பகம் இந்த புத்தகத்தினை பதிப்பாளர்களாக பதிப்பிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் கொடிசியாவின் பாராட்டுக்கள். இந்த அரிய நூல்களை எழுதிய நூலாசிரியர்கள் இருவருக்குமே இருபத்தைந்தாயிரம் ரூபாய் விருது தொகை வழங்குவதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த புத்தகத்தை பதிப்பிட்டிருக்கின்ற பதிப்பாளர்களுக்கு ஐ இந்த நூலை பற்றிய.